ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பல்லாண்டில் ஆறாவது பாசுரம். எந்தை தந்தை தந்தை தன் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோன். திருவோண திருவிழாவில் அந்தியம் போதில் அறிவுருவாகி அரியை அரித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே. நம் இந்தியாவில் 108 திவ்ய தேசங்கள் உள்ளன. அவைகள் எல்லாம் ஆழ்வார்களால் பாடப்பட்ட சேத்திரங்கள் ஆகும். எம்பெருமான் வைகுந்தத்தை விட்டு பூலோகத்தில் எல்லா கோவில்களிலும் அர்ச்சை வடிவு கொண்டு எழுந்தருளி இருப்பது நம் போன்ற பக்தர்கள் எல்லாரும் சேவிப்பதற்கு மிகவும் சுலபமாக இருப்பதற்கு தான். இதுவே எம்பெருமானின் சௌசீல்ய குணமாகும். இப்பொழுது நாம் எம்பெருமான் அவதரித்த திருவோண நட்சத்திரத்தை பற்றி சிறிது பார்ப்போமா? எம்பெருமானே இஷ்டப்பட்டு பல பல அவதாரங்களை எடுத்தார். தசாவதாரங்களில் ஐந்தாவது அவதாரம்தான் வாமன அவதாரமாகும். பெருமாள் வாமன அவதாரம் எடுத்தது ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில்தான். மகாபலியிடம் 3 அடி மண் தானமாக பெற்று மகாபலியின் கர்வத்தை அடக்கினார். இந்த நாளைத்தான் கேரள மக்கள் ஓணம் என்று கொண்டாடி மகிழ்கிறார்கள். அன்று கேரள மக்கள் எல்லோரும் தங்கள் வீடுகளில் பலவிதமான வண்ண பூக்களால் அலங்காரம் செய்து பலவித பலங்காரங்கள் செய்து பகவானுக்கு படைத்து தானும் உண்டு மகிழ்கிறார்கள். ஏகாதசியைப் போலவே திருவோண நட்சத்திரத்து அன்றும் விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு பூக்களால் அர்ச்சனை செய்வது நல்லது. இதை விளக்க ஒரு புராண கதை ஒன்று உள்ளது. புண்டரீக முனிவர் பிரம்மா நடத்திய அஸ்வமேத யாகத்திற்கு காஞ்சிபுரம் போய்விட்டு திரும்பி வந்தார். மறுநாள் ஏகாதசி வந்தது. வேலூர் அருகிலுள்ள திருப்பாற்கடல் என்னும் ஊரில் பெரிய கோவில் ஒன்று இருந்தது. அங்கு உள்ளே நுழைந்தவுடன் நந்தி இருப்பதை பார்த்து அதிர்ச்சியாகி திரும்பி வந்து விட்டார். வழியில் ஒரு பெரியவர் வந்து, ஏன் திரும்பி வந்து விட்டீர்கள், உள்ளே வாருங்கள் என்று அழைத்துச் செல்ல, அங்கே ஆவுடை அப்பன் மேலே பிரசன்ன வெங்கடேச பெருமாளே பிரத்யட்சமாக காட்சி தந்தாராம். பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சாத்தி வழிபடலாம். தாயார் அலர்மேல் மங்கை தாயார். தாயாருக்கு 108 விரலி மஞ்சள் மாலை கட்டி சாத்தினால் நினைப்பது நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். பாபநாசத்தில் பங்கஜவல்லி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு வைகாசி திருவோணம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரிய பெருமாள் வடபத்திர சாயி சன்னதியில் பெருமாளுக்கு ஆவணி மாதம் திருவோணமும் பௌர்ணமியும் மிகவும் விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். திண்டிவனம் அருகில் தீவனூர் என்ற சிறு கிராமத்தில் ஆதிநாராயண பெருமாள் என்கிற லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் ஒன்று உள்ளது. இது மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். இந்த கோவில் திருவோண நட்சத்திரத்திலன்று மாதா மாதம் சிரவண தீபம் ஏற்றப்படுகிறது. காலையில் கோவில் நடை திறந்து பெருமாளுக்கு விசேஷ ஆராதனையும் அபிஷேகமும் செய்து வெள்ளிக்கவசம் பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் சாத்துகிறார்கள். மாலையில் அலங்கரிக்கப்பட்ட உற்சவமூர்த்தியை ஊர்வலமாக கோவிலை சுற்றி எழுந்தருள பண்ணி கோவில் முன் உள்ள 32 அடி உயரமுள்ள கல்ஸ்தூபியில் பெருமாள் முன் சிரவண தீபம் ஏற்றுகிறார்கள். அப்பொழுது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் எல்லோரும் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி பெருமாளை சேவிக்கிறார்கள். சிரவண தீபத்தை சேவித்தால் நம் வாழ்வில் எல்லா நன்மைகளும் ஏற்படும் என்று முன்னோர்கள் வாக்கு. சந்திர தோஷத்தை நீக்கும் திருவோண நட்சத்திரம். கும்பகோணத்துக்கு அருகில் உப்பிலியப்பன் கோவில் இருக்கிறது. அங்கு எம்பெருமானே பிராட்டியை பெண் கேட்டு வந்தது பங்குனி திருவோண நன்னாளில்தான். அதனால்தான் இங்கு திருவோண நட்சத்திரத்து அன்று சிரவண தீபம் ஏற்றி விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். உப்பிலியப்பன் பெருமாளுக்கு அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை செய்து துளசி மாலை சாத்தி தூபம் காண்பித்து 3 தீபம் ஏற்றுகிறார்கள். முதலில் வாழ் தீபம், நெய் தீபம், அகண்ட தீபம் என்ற சிரவண தீபம் ஏற்றுகிறார்கள். பெருமாள் கற்ப கிரகம் முழுவதும் புகை சூழ்ந்து புகை மண்டலமாகவே காட்சி தருகிறது. பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன், உப்பிலியப்பன் என்று எல்லா சன்னதிகளையும் பிரதட்சமாக வருகிறார்கள். முதலில் வாழ் தீபத்தை எடுத்துக்கொண்டு ஒரு அர்ச்சகரும், பிறகு நெய் தீபத்தை எடுத்துக்கொண்டு ஒரு அர்ச்சகரும், கடைசியில் பெரிய அகண்ட தீபம் என்கிற ஸ்ரவண தீபத்தை எடுத்துக்கொண்டு ஒரு அர்ச்சகரும் வருகிறார்கள். ஸ்ரவண தீபம் எடுத்துக்கொண்டு வரும் அர்ச்சகரை ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி இவரை சேவித்து அருள்வாக்கு கேட்கிறார்கள். இது ஒவ்வொரு மாதம் திருவோண நட்சத்திரத்தன்றும் மிகவும் விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இந்த அகண்ட தீபம் மாயையை விளக்கி வைராக்கியத்தை உண்டாக்குகிறது. உப்பிலியப்பன் மூலவர் கையில் மாமேகம் சரணம் ரஜ என்ற எழுத்து எழுதியிருக்கும். என்னை சரணடைந்தால் உங்களை காப்பாற்றுவேன் என்று சரணாகதி தத்துவத்தை உணர்த்துவது போல பிராட்டி எம்பெருமான் திருவடியில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தந்து அருள் பாலிக்கிறார். அகலகிலே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா என்பது போல எம்பெருமானின் மார்பிலும் உரைகிறார். இந்த பெருமாளையும் சிரவண தீபத்தையும் சேவிப்பவர்கள் எந்தவித துன்பமும் இல்லாமல் இனிது வாழ்வர். உப்பிலியப்பனே சிரவண தீபமாக வந்து எல்லோரையும் காப்பாற்றுகிறார் என்பது முன்னோர்கள் வாக்கு. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக. இது பொய்கை ஆழ்வார் அருளிய முதல் திருவந்தாதி பாசுரம். காஞ்சிபுரத்தில் தீப பிரகாசர் என்ற விளக்கொளி எம்பெருமான் ஜோதி ஸ்வரூபமாகவே காட்சி தந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். இதுதான் திருவோண நட்சத்திரத்தின் மகிமையாகும். எனவே எல்லோரும் திருவோண நட்சத்திரத்தன்று விரதமிருந்து எம்பெருமானை சேவிப்பது மிகவும் சிறப்பாகும். உப்பிலியப்பன் திருவடிகளே சரணம். இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓம் நமோ ராமானுஜாய நமஹ.